அம்மா நம்ம தந்த வீடு குபேரன், நம்ம வந்த வீடு குசேலன், அது எந்த தல விதியோ என்று ஏழனைங்கள் சொல்லாத. அம்மா நம்ம தந்தையார் வீடு பெரிய பணக்கார இருந்தாரையும், நம்ம புகுந்த வீடு ஏழையா இருந்தாலையும், நம்ம தந்தை வீட்டு பெருமையா பேசுவதை விட வந்து
கதையே சொல்ல.
ஆமா.
புகுந்தம் இல்லையா, இந்த புகுந்த வீட்டு பெருமையை தான் சொல்ல வேண்டும் என்று சொல்லுவார்கள்.
ஆமா. ஆமா.
அம்மா தந்த வீடு குபேரன்,
ஆமா.
நம்ம வந்து புகுந்த வீடு குசேலன், அது எந்த தல விதியோ என்று ஏழனைங்கள் சொல்லாத.
ஆமா.
மூணு வந்து.
அம்மா நம்ம கொண்டவானே ஒரு நாளும்
போடு. ஆமாண்ணே
ஆமா.
அன்னவர ரெண்டகங்கள் பேசாத, நம்ம அண்ணா வீட்டுக்காரியோடு அவர்
ஆமா.
போடு.
அலசப்படுத்தாதே.
ஆ.
ஒரு பெண்மணியா பிறந்தால் மட்டும் போதாது,
போதாது.
ஏ கோபியா, லோக்கல் அவன்கிட்ட குத்துட்டியா?
ஒரு இடத்திலே கழுத்தை இட்டு அந்த இடத்திலே மூணு முடிச்சும் போட்டு விட்டால் கழுத்தா
இல்லையே, என்கிட்ட தாங்குது. என்கிட்ட தானே ஜோபி
யார் மேல அண்ணனோ என்ன?
இருந்தால கணவனா மதிக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள்.
டேய், நீ ஒண்ணு படி.
ஒரு புல்லு மாதிரி வணங்கி வணங்கி கொடுத்தாலும் அந்த புருஷனா மதிக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். மண்ணு மாதிரி பேசாமல் இருந்தாலும் மன்னவரா மதித்து வாழணுமா.
ஐயோ ஐயோ.
ஒரு கணவன மனைவிக்கு எந்த பிரச்சனை வராம இருக்கவே இருக்காது.
ஆமா.
அப்படி வந்து பிரச்சனை வந்தாலையும் வீட்டு வாசற்படிக்குள்ள தானே அன்னவரை திட்டணுமோ இல்ல ஒரு அடி அடிக்கணுமோ அடிச்சிடலாமா. ஒரு கணவரை வீதியில வந்து எங்க கணவர் இது செய்யறாரு, இந்த தப்பு செய்யறாரு வீதியில சொன்னா பெண்களுக்கு தான் அது அசிங்கமா.
ஆமா. ஆமா.
அதனால வீதியிலே கணவரை யாரும் திட்டக்கூடாதான்.
ஆ.
அப்படி வீட்டு வாசற்படிக்குள்ள அந்த ஒரு கோபம் அதிகமா ஒரு அடி என்று கூட அடிச்சிடலாமா.
ஆமா.
அதனால தப்பு இல்லை.
ஆ.
அதனால நம்ம கொண்டவானே ஒரு நாளும் அன்னவர ரெண்டகங்கள் செய்யாத,
நாங்க தாத்தா நம்மளே விட்டுட்டு வராரு பாரு. சீக்கிரம் பாரு, சைடுல பாரு, சைடுல
ஏன் தாத்தா?
அந்த வீட்டுக்காரியோடு அவர் அலசப்படுத்தாத.
பாரு, சைடுல பாரு, அந்த சைடுல பாரு.
தாத்தாவை ஜூம் போடலாமா?
போடு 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 போடு.
தாத்தாவை ஜூம் போடலாமா? போட்டா.
போல உறவிடம்
அந்த அக்கா உக்காந்து உறங்கத்த வீடியோ
எந்த அக்கா?
ஒரு தனி
ஜூமிங் போடு.
ஏ கம்முனு
இன்ப தேவைதான்,
அக்கா இல்லை ரெடி, அண்ணாண்டா அடி.
ஆமா, இப்ப பொறுத்த அக்கா.
ஏடா நீ வேற.
தன்னறிந்து வாழணுமே.
ஆமா, ஆன்ஸ் பாரு, மலை பசங்களுக்கு எப்படி இருக்குது பாரு.
ஆ
ஆன்ஸ் பாருண்ணா, மலை பசங்களுக்கு.
ஆமா.
ஒரு பெண்மணியா பிறந்தால் மட்டும் போதாது, நம்ம தாய்
ஆ.
ஆதி பாடுறா.
தந்தையரிடத்திலே இவ்வளவு சீரும் சிறப்போடு அன்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அந்த அன்போடு கணவரிடத்திலே வாழணுமா?
டேயா அங்க பாடுறா. என்ன பண்றான்?
அப்படி ஒரு சேவை செய்ய வேண்டும் என்றால் ஒரு வீட்டு
ஆ.
தெரியல.
வேலையை ஒரு பெண்மணி எவ்வளவு சுத்தமா சேவை செய்து வைத்துக் கொண்டிருக்கிறாளோ
ஜோபில் தான் வச்சுனுங்கிறான். ஆ
ஆமா.
அதை போல கணவரையும் சுத்தமா வச்சுக்கணுமா ஒரு பெண்மணி.
ஆ
ஆ.
அப்படி தாசியாக வாழ வேண்டும் என்றிருந்தாலும் ஒரு சிறிது நேரம் இருக்கிறது,
என்கிட்ட இருந்தா பிஞ்சு மங்க முஸ்தான்.
ஆ.
அப்பத்தான் தாசியாக வாழ வேண்டுமா?
ஆ.
அதிகம் இருக்கலாம்.
ஆ.
நீதான் கணவர், நீதான் தாயனியே தந்தையனியே ஒற்றார் நீ ஒருவர் என்று அப்படிதான் வாழணுமா?
அவர கணவர்.
ஆ.
ஏய் உக்கார்றா, போய் பார்க்கறான் எட்டி இது பார்க்கறான் பயத்தை.
தாய போல உறவினோ அம்மா நதி சேவையிலோ நம்ம தசையப்ப மண்டத்திலோ தன்னறிந்து வாழணுமே.
எங்க போயிட்டாங்க தமிழ்நாடு டீம் எல்லாம்? ஆ
அம்மா நம்ம பின் தூங்கி முன்னே எழுந்து நம்ம பிள்ளைகளுடன் கலந்து
ஆமாண்ணே
ஆமா.
நம்ம ஒன்றுபட்டு எல்லாருமே ஒற்றுமையா வாழணுமே.
போடு
ஆமா.
ஒரு பெண்மணியா பிறந்த தந்தையாரோட பெரிய குபேரன் சொன்ன அதை குபேரனா இருந்தாலையும் நம்ம புகுந்த வீடு குசாலா இருந்தாலையும் நம்ம புகுந்த விட்ட நிலைநாட்ட வேண்டும் என்றிருந்தா ஒரு பெண்மணியானவள் கணவர் எங்கேயாவது தூர வழி சென்றிருந்தாலையும் அன்னொரு வர வரலையும் உண்ணாமல் உறங்காமல் இருந்து கணவரை உண்ண வைத்து விட்டு அன்னவரை உறங்க வைத்து விட்டு தான் மனைவி பிறகு உறங்கணுமா?
ஆ. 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 ஆமா. ஆ.
அப்படி பிறகு அன்னவருக்கு பிறகு தூங்கினாலையும் அன்னவருக்கு முன்னமே எழணுமா? அன்னவருக்கு முன்னமே ஒரு 4 மணி அளவுக்கு எழுந்து வாசலுக்கு ஒரு சாணத்தை போட்டுவிட்டு அந்த அம்மனார் தெரிந்த ஒரு கோலத்தை போட்டுவிட்டு தானே கணவர் எழுப்பமா, ஐயா எழுங்க, இந்த வேலை இருக்குது போய் பாருங்கன்னு சொல்லி கணவர் எழுந்து வாசற்படியில் வந்து பார்க்கும் போதெல்லாம் சாணம் தெளிச்சு கோலமிட்டு இருந்தால் காலையிலே லட்சுமி கிடாட்சியம் லட்சுமி அம்மன் ஊர்வலம் வந்து கொண்டிருப்பாளாம்.
ஆமா. ஆ. ஆ.
யார் வீட்டிலேயே நம்மளுக்கு வரவேற்பு இருக்கிறது அந்த வீட்டில் ஒரு அடி எடுத்து வைக்கலாம் என்று சொல்லி லட்சுமி அம்மாள் அதை யோசனை பண்ணி ஊர்வலம் வந்து கொண்டிருப்பாளாம். எந்த வீட்டுல சாணம் தெளிச்சு எந்த வீட்டுல ஒரு கோலத்தை போட்டுட்டு இருக்கதோ அந்த வீட்டுல ஒரு அடி எடுத்து உள்ள நுழைஞ்சு பார்த்து விட்டு போய்விடுவாளாம். யாரு? லட்சுமி. அந்த லட்சுமி கிடாட்சம் என்றால் அந்த லட்சுமி ஒரு அடி காலை எடுத்து வீட்டுல வச்சா குடிசா இருக்கிற வீட்டெல்லாம் குபேரனா அது கோபுரம் ஆயிடுமா. அதனால தானே காலையில பெண்கள் அத்தனை வேலையும் செய்யணும்.
போடு. ஆமாண்ணே
செய்ய வேண்டும் என்றிருந்தாலே தன்னை கணவர் விட்ட குபேரன் ஆபதம் குடிசை ஆபதம் பெண்களை தான் இருக்கிறது, ஆண்களெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
உள்ள போடு.
அதனால பெண்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் நம்ம பின் தூங்கி முன்னே எழுந்து
ஆமா. ஆமா.
அம்மா நம்ம பிள்ளைகளுடன் கலந்து நம்ம எல்லாரும் ஒன்றுபட்டு
விடாத விடாத.
போடு போடு.
எல்லோருமே ஒற்றுமையா வரணுமே.
இழுத்து அடி. சரி போடு.
கம்னு இப்போ சொல்லாத.
ஆமா ஆமா.
அம்மா நம்ம தொட்டு தாலி கட்டினவர் அவர் ஒரு முட்டாளாயிருந்தாரா, அவர் கையில் நம்ம கட்டுப்பட்டு யகணுமே,
ஆமா. தாத்தா நம்மள நோக்குறாரா?
நோக்குறாரு நோக்குறாரு.
நம்ம ஒரு கண்ணியம்மா வரணுமே.
போடு.
ஆமா. நாங்க ஆமான்னாலே அவங்க தாத்தா நம்மள எட்டி பாத்துடுறாரு.
ஆமாம் ஆமாம்.
அம்மா தொட்டு தாலி.
பாக்குறாரு பாக்குறாரு.
ஆமா ஆமா ஆமா.
சரி. போய் பாருங்க.
அம்மா வணக்கம்மா, வணக்கம்.
வணக்கம், தனக்கழகாக இருக்கட்டும்பா.
வணக்கம் வணக்கம்.
உன்னை பார்த்தால் ஆழத்தில் இருக்கக்கூடிய அம்மன் போல் தெரிகிறது. அதனாலே உங்க இடத்துல தகாத வார்த்தைகள் பேசக்கூடாது.
சரிப்பா.
அதனாலே உன்னுடைய பாதத்திலே விழுந்திருக்கிறேன்.
கண்ணி, ஒரு அம்மனை பார்த்து, அம்மன் பாத கோவில் இருக்கிறதே, அந்த அம்மனை பார்த்து ஒரு அந்த அம்மன்
ஆ.
எதுவும் சொல்கிறாங்க பாரு.
பாதத்தில் விழுந்தது.